ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். இன்று மழை மீண்டும் பெய்து கொண்டிருக்கிறது. நாளை எப்படி இருக்கும் என்று தெரியவில்லை. நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்க ஆண்டவனை அனைவரும் அனைவருக்காக பிரார்த்தனை செய்வோம். மற்றபடி எனக்கு உடம்பு சற்று சரியில்லாத காரணத்தால், கோல்டின் காரணமாக என்னால் வீடியோ போட முடியவில்லை. தவறாக நினைக்க வேண்டாம். முடிந்தால் இப்பொழுது போடுகிறேன், இல்லை என்றால் நாளை போடுகிறேன். மற்றபடி அனைவரும் மழையில் கவனமாக வெளியே செல்லுங்கள், குடை எடுத்துக்கொண்டு போங்கள். மற்றபடி குழந்தைகளை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இது மழையில் அதிகம் நனையாமல் சளி பிடிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். கொஞ்சம் இஞ்சி டீயில் சேர்த்து குடியுங்கள். குழந்தைகளுக்கு பெப்பர் மஞ்சத்தூள் போட்டு பால் கொடுங்கள். இதெல்லாம் கொஞ்சம் கோல்டை கம்மி பண்ணும். கவனமாக இருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.